வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் மனித சமுதாயத்தின் பல சவால்களுக்கு யோகா ஒரு தீர்வாகவும் வரப்பிரசாதமாகவும் அமைந்துள்ளது என்று ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளாா் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன மின்வாரிய தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மாநில அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும் என்று அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள தொல் பொருட்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது இனி விரிவான செய்திகள் ஒட்டுமொத்த உலக மக்களின் நல்வாழ்வுக்காக இந்தியா கொண்டுள்ள பேரார்வத்தை யோகா வெளிப்படுத்துகிறது என்று ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று உலக யோகா மாநாட்டில் உரையாற்றிய அவர் மனித சமுதாயம் சந்தித்து வரும் பல்வேறு சவால்களுக்கு யோகா ஒரு தீர்வாகவும் வரப்பிரசாதமாகவும் அமைந்துள்ளது என்று கூறினார் உலக அமைதிக்காக இந்தியாவின் கொடையாக யோகா அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார் மதம் இனம் மொழி ஆகிய எல்லைகளை கடந்து அனைவருக்கும் பொதுவான ஒன்றாக யோகா பயிற்சி திகழ்கிறது என்றும் அவர் கூறினார் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் உடல் நலத்தையும் மன நலத்தையும் காப்பதில் யோகா முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார் உலக அளவில் யோகாசனத்தை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் யோகா கனெக்ட் என்ற உலக யோகா உச்சி மாநாடு நடத்தப்படுவதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் யோகாசன குரு ராம்தேவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனா் இளநிலை மருத்துவப் படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன ராஜஸ்தானைச் சேர்ந்த மகேஷ்குமார் அறுநூற்று எண்பத்தாறு மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார் இந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள் தேசிய தேர்வு முகமையின் நீட் டாட் என் ஏட் என்ஐசி டாட் ஐ என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது பாடவாரியான மதிப்பெண்களையும் தரவரிசையையும் தேர்வர்கள் இந்த இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு தமிழகத்தில் செயல்படுத்தும் திட்டங்களுக்கு மாநில அரசும் கூடுதலான நிதியை வழங்கி வருவதாக முதலமைச்சர் திரு மு தெரிவித்துள்ளார் இன்று அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார் மின்வாரிய தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மாநில அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும் என்று அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார் திருச்சியில் இன்று தமிழ்நாடு மின்வாரிய பொறியாளர்கள் மாநில மாநாட்டில் உரையாற்றிய அவர் மாநிலத்தில் மின்சாரத்துறையும் போக்குவரத்துத் துறையும் அரசின் முதுகெலும்பாக செயல்பட்டு வருவதாக கூறினார் புயல் மற்றும் மழைக்காலத்தில் மின்வாரிய ஊழியர்கள் மிகவும் சிறப்பாக பணியாற்றி வருவதாகவும் அவர்களின் கோரிக்கைகளை அரசு கவனிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார் தொழிற்சங்கங்களின் நீண்டகால கோரிக்கைகளுக்கும் தீர்வுகாண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு சிவசங்கர் தெரிவித்தார் கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள அனைத்து தொல்பொருட்களுக்கும் உரிய அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் திருவாரூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கீழடி அகழாய்வை அங்கீகரிப்பதற்கு கூடுதலாக சான்றுகள் வேண்டும் என மத்திய அரசு கேட்டுள்ளதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்றும் கூறினார் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் வைத்து திமுக அரசியல் செய்வதாக அவர் குற்றம் சாட்டினார் டாஸ்வாக் நிர்வாகத்தில் உள்ள முறைகேடுகள் அனைத்தும் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் தமிழக அரசின் திட்டங்களுக்கு தேவையான நிதியை மத்திய அரசு தடையின்றி வழங்கி வருவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார் விருதுநகர் மாவட்டத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளி மாணவி தேசிய அளவிலான பொறியியல் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார் கல்வியை புரிந்து கொண்டு படித்ததே இந்த வெற்றிக்கு காரணம் என்று அந்த மாணவி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் என் பேர் யோகேஸ்வரி நான் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்தில் இருக்கிற படந்தாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன் எனக்கு ஐஐடி பாம்பே ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா தான் நம்ம ஐஐடி இந்த மாதிரி பெரிய காலேஜுக்கெல்லாம் போகணுன்னு கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க போகலாம் நம்ம குடும்ப சூழ்நிலை அறிஞ்சு புரிஞ்சு படித்தாலே போதும் நம்ம எந்த காலேஜில் வேணால் சாதிக்கலாம் வேலைகளின் சொத்து திறமை மட்டுமே நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் நீலகிரி மாவட்டத்தின் ஒரிரு இடங்களில் கனமழையோ அல்லது அதி கனமழையோ பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்தார் தென்னிந்திய பகுதிகளின் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வரும் நான்கு நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் மழைக்கும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் தேனி தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது பதினாறாம் தேதி அன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் தேனி தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஈரோடு தர்மபுரி சேலம் நாமக்கல் கரூர் திண்டுக்கல் மதுரை விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகப்பட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது இன்று முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை தென்மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் மீனவர்கள் இந்த நாட்களில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு கண்ணன் கூறினார் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளிலும் ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகள் கொங்கன் கோவா கடலோரப் பகுதிகளிலும் லட்சத்தீவு கடற்பகுதிகளிலும் அரபிக்கடலின் தென்பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு அரபிக் கடற்பகுதிகளிலும் தெற்கு வங்கக் கடலின் பெரும்பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் இதனிடையே நாகை மாவட்டத்தில் கடல் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டத்தில் மீனவர்களின் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து இன்று நள்ளிரவு முதல் விசைப்படகுகள் கடலுக்கு செல்லலாம் என்ற அடிப்படையில் மீனவர்கள் தங்கள் படகுகளை தயார்படுத்தி வந்தனர் இந்த நிலையில் மன்னார் வளைகுடா மற்றும் நாகை மாவட்ட கடற்கரை பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதற்கான டோக்கன்கள் அரசின் மூலமாக வழங்கப்படவில்லை கடலில் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்களின் விசைப்படகுகளும் ஃபைபர் படகுகளும் சொம்சு கப்பல்களும் மறு உத்தரவு வரும் முறையில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர் நாகை மாவட்டத்தில் மேலப்பட்டச்சேரி கீச்சாங்குப்பம் அக்கரைப்பேட்டை நாகை கல்லார் செருதூர் வானவன் மகாதேவி கோடியக்கரை கோடியக்காடு சிந்தாமணிக்காடு மணியந்தீவு கோவில் தாவு செலைக்காடு விழுந்தமாவடி அண்ணாப்பேட்டை உள்ளிட்ட மீனவர் கிராமங்களில் ஆயிரக்கணக்கான படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் வானிலை காரணமாக படகுகள் கடலுக்கு செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது நாகராஜ் மாவட்டச் செய்திகள் நாமக்கல் மாவட்டம் மின்னக்கல் மற்றும் மலையாம்பட்டி பகுதிகளில் சுமார் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பால் குளிரூட்டும் நிலையத்தை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் இன்று திறந்து வைத்தார் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக ரத்த கொடையாளர் தின பேரணியை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று தொடங்கி வைத்தார் இந்நாளையொட்டி நாமக்கல் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ரத்த தான முகாம் நடைபெற்றது திருவண்ணாமலை வட்டாரப் பகுதியில் பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் மூலம் பழங்குடியின மக்களுக்கு கட்டப்படும் வீடுகள் தரமான முறையில் விரைந்து கட்டி முடிக்க துறை அதிகாரிகளுக்கு ஆட்சியர் திரு தர்பகராஜ் உத்தரவிட்டுள்ளார் நாகை காங்கேசன் துறை இடையேயான கப்பல் சேவை வரும் பதினெட்டாம் தேதி வரை காற்றின் வேகம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கப்பல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற பொது விநியோக திட்ட சிறப்பு குறைதீர் முகாமில் ஆட்சியர் திருமதி அழகு மீனா பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டாா் நாமக்கல் மாவட்டத்தில் மக்கள் நீதிமன்றங்களின் மூலம் ஆயிரத்து ஐந்து வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு ஏழு கோடியே இரண்டு லட்சம் மதிப்பிலான தீர்வு தொகைக்கான காசோலைகள் வழங்கப்பட்டன விளையாட்டுச் செய்திகள் உலகக்கோப்பை சுடும் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது முனேச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவில் அர்ஜுன் பபூர்தா ஆர்யா போர்சே இப்பதக்கத்தை கைப்பற்றினர் இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம் இரண்டு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் மூன்றாவது இடம் வகிக்கிறது ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணதி நாயக் வெண்கலப் பதக்கம் என்றார் தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் அரியலூரில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான செஸ் போட்டியில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மனித சமுதாயத்தின் பல சவால்களுக்கு யோகா ஒரு தீர்வாகவும் வரப்பிரசாதமாகவும் அமைந்துள்ளது என்று ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன மின்வாரிய தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மாநில அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும் என்று அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் அகழாய்வில் தொல்பொருட்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது